டெவில் சோல் இருக்கிறவங்க மட்டும் முன்னாடி போங்க, இல்லைன்னா எல்லாரும் செத்துருவீங்க.
அந்த பறக்கும் டிராகன் நெருப்பை கக்கிட்டு இருக்கு. எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க.
எல்லோரும் அதை தாக்கத் தொடங்கினார்கள். ஆனால் அந்த டிராகனை யாராலும் வீழ்த்த முடியவில்லை. அப்போது அகிலனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. உடனே தன் வில்லையும் அம்பையும் எடுத்து தன்னுடைய அம்பில் கொடிய விஷத்தை ஏற்றினான். அந்த அம்பை டிராகனை நோக்கி வீசினான். அந்த விஷ அம்பு நேராக டிராகனின் உடலில் பாய்ந்து அதை சாய்த்தது. அதுக்குள்ள அந்த டிராகனை யாரு வேட்டையாடினது? நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, கடைசி தாக்குதலை நான் தான் பண்ணுவேன். அப்போதான் அந்த டெவில் சோல் எனக்கு கிடைக்கும். அந்த டிராகனை கொன்னது யாரு? எல்லோரும் தன்னை நோக்கி வருவதைக் கண்டு அகிலன் பயந்து போனான். அதே சமயம் அகிலன் கால் தடுமாறி மலை உச்சியிலிருந்து விழுந்தான்.
சொல்ல அகிலா, உனக்கும் டாலருக்கும் என்ன சம்பந்தம்? டாலருக்கு அவனோட ஆயுதங்கள் எங்கிருந்து கிடைக்குது? எப்படி அவன் இவ்ளோ சக்திசாலியா இருக்கான்?
விபாஷா கேள்விகளை அடுக்க அகிலன் வலியில் துடித்தான். காரணம், அவனிடம் அதற்கான எந்த பதிலும் இல்லை. அவன் ஆரம்பித்த விளையாட்டில் அவனே இப்போது சிக்கிக் கொண்டான். அகிலன் விபாஷாவிடம் ஏதோ சொல்ல வர அவள் மறுபடியும் அகிலனை பலமாக தாக்கினாள். அப்போது அகிலன் மீண்டும் மயக்க நிலைக்கு சென்றான். அவன் கண் விழித்த போது அவன் காதில் பயங்கரமான சத்தம் கேட்டது. அகிலனை ஒரு ஸ்டேடியத்தின் நடுவே கட்டி வைத்திருந்தார்கள். அவனுக்கு முன் 8 கால்கள் கொண்ட ஒரு ராட்சச ஜந்து கூண்டில் அடைக்கப்பட்டிருந்தது. அது அகிலனை பார்த்து சத்தமாக கர்ஜித்தது.
இது என்ன? ஏன் என்ன இங்க கட்டி போட்டிருக்கீங்க?
நீ உயிரோட இருக்கணும்னா அந்த டாலரை கூப்பிடு. அவன் இங்க வந்தாதான் நீ உயிரோட இருக்க முடியும் Akila. Your countdown starts now.
Vipasha கை காட்டியதும் அந்த ராட்சச ஜந்துவின் கூண்டு திறக்கப்பட்டது. மிகுந்த ஆக்ரோஷத்துடன் அது அகிலனை நோக்கி வர அகிலனால் டாலரை உதவிக்கு அழைக்க முடியவில்லை. ஏனென்றால் இத்தனை நாட்கள் தன் அடையாளத்தை மறைத்து வைத்திருக்கும் மாவீரன் டாலர் வேறு யாரும் இல்லை, அது அகிலன் தான். அகிலன் இப்போது அந்த ராட்சச ஜந்துவிடமிருந்து எப்படி தப்பிக்கப் போகிறான்? விபாஷாவின் இந்த விபரீத விளையாட்டிலிருந்து அகிலன் தப்பிப்பானா? அகிலனின் உண்மை முகம் மக்கள் முன் வெளிவருமா? இந்த விறுவிறுப்பான கதையை உலகம் எங்கும் மக்கள் பணம் கட்டி கேட்க உங்களுக்காக ஒரு சூப்பர் ஆஃபர். இந்த முழு கதையை இலவசமாக கேளுங்கள். இந்த லக்கி ஆஃபர் முடியும் முன் உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து கேளுங்கள். Ki.Pi. 2500.